என்னங்க சொல்ல மாட்டேங்கிறேன். அதிசயமான தேவன். நீங்கள் வேடிக்கை பார்க்கக்கூடாது. என்ன தேவன்? அதிசயமாக நம்மளை நடத்திட்டு வந்திருக்கிறார். இந்த மீதி மாதத்தையும் நம்மளுக்கு அதிசயமாக தேவன் நடத்தி கொடுப்பார். ஹல்லேலூயா. இன்றைக்கி ஒரு வாக்குத்தத்த வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை ஒருத்தர் வாசிக்கலாம்.
தடைகளை நீக்கி போடுகிறவர்
நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. தடைகளை நீக்கி போடுகிறவர்கள்
அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார்.
நமக்கும் உங்களுக்கும் முன்பாக நடந்து போகிறார்.
அவர்கள் தடைகளை நீக்கி
அவர்களுடைய என்ன செய்கிறாரு? தடைகளை நீக்கி
வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள்.
வாசல் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள்.
அவர்கள் ராஜா
ஆண்டவராக இயேசு. ஹல்லேலூயா. அவர்கள் ராஜா
அவர்களுக்கு முன்பாக போவார்.
அவர்களுக்கு முன்பாக போவார்.
கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார்.
எல்லாம் கையெழுத்து சொல்லுமா? நன்றிப்பான்னு சொல்லுங்க. இந்த மாதம் எனக்கு நீங்கள் முன்னாடி போகிறதுக்காக நன்றி அப்பா. நீங்கள் முன்னாடி போகிறீங்கப்பா. உனக்கு நான் மகா பெரிய பலனாக இருக்கிறேன். அப்போ எனக்கு முன்னே கடந்து போயிட்டார்னா என் இந்த மாதத்தில் இருக்கிற தடைகளெல்லாம் நீக்கி போடுவார் ஆண்டவர். எல்லா குழப்பங்களையும் மாற்றுவார், எல்லா பயங்களையும் நீக்கி போட்டுருவார், வியாதிகளை நீக்கி போடுகிற தேவன். அவர் முன்னாடி போகும்பொழுது நான் பின்னாடி வரும்போது எப்படி இருக்கும்? சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. I have a straight heart. நம்ம ஊரில் முன்னாடி கடந்து போகிறவங்க யார் கடந்து போவா? பிசி எல்லாம் அவங்களுக்கெல்லாம் இருந்து பொண்ணு மினிஸ்டருக்கு முதலமைச்சருக்கெல்லாம் முன்னாடி நான் அவ்வளோ பெரிய ஆளா? கையை வைத்து சொல்லுங்க, தகப்பனே பாவியான என் மேலே கிருபையாக இருக்கிறீரே, எனக்கு முன்னே நீ கடந்து போகிறதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் அப்படியே செய்யுங்க. தடைகளை நீக்குகிறவர், தடைகளை நீக்குகிறவர் அவர் முன்னே கடந்து போகிறார். இந்த மாதம் எனக்கு ஒரு குறைவில்லாதபடி இருக்கும். நன்மையாய் நடத்தி தருவார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இது மீகா, இதோடைய கருத்து என்னன்னா, மீகா இஸ்ரவேல் ஜனங்கள் சிறைப்பட்டிருக்கிற நேரத்தில் இந்த தீர்க்க தரிசனத்தை சொல்கிறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, நம்ம போவோமா நம்ம போக மாட்டோமா அப்படின்னு ஒரு பேச்சு அவங்களுக்குள்ள அடிபட்டுக்கிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட வார்த்தைகளுக்கு மத்தியில் தான் மீகா இந்த வார்த்தையை என்ன செய்கிறாரு? இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கொடுக்குறாரு. அவர்கள் எதில் உட்பிரவேசிப்பாங்களா? வாசல்களில் உட்பிரவேசிப்பார்கள். ஏசாயால நிறைய வசனங்கள் இருக்குது, சார்ந்து நம்ம அதை சொல்ல இந்த வசனத்தை இன்னைக்கு நாம் எடுத்துக்கிறோம். என்ன வசனம் அப்படின்னா, தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்னே நடந்து போகிறார். ஹல்லேலூயா. அப்போ கடந்த அந்த 11 மாதமும் எனக்கு தடையாக இருந்துக்கும். நிறையா எனக்கு நிறையா தடை இருந்திருக்கும். நமக்கு நிறையா தடை இருக்கும், தடை இல்லாமல் இருக்காது. கிறிஸ்தவ வாழ்க்கையில் நிறைய தடை பண்ணுகிறவன் ஒருத்தன் இருக்கிறார். எபேசியரை நம்ம எடுக்க வேண்டாம், வாசிக்கிறோம். பொல்லாத மனுஷன், இந்த ரத்தம் மாமிசம் இதோட நிறையா இருக்குது. இதில் நல்லா சொல்லப்போனால் நமக்கு தடை இல்லாமல் இருக்கும். அது ஏன்டவரே எனக்கு நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. காய்க்கிற மரம் தான் கல்லறி போடு. சும்மா இருக்கிற மரத்தை எவனுமே என்ன செய்ய மாட்டான். அப்போ நான் நல்லா காய்க்கிறேன். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. நான் தேவனுக்குள்ளே இருக்கிறேன். அப்போ எனக்கு தடையாக வந்துக்கிட்டு இருக்குது, ஒரே குழப்பம், ஒன்றுமே நல்லா நடக்கும், எல்லாம் தடை, எல்லாம் ஒன்றும் பயப்பட. இந்த மாத கர்த்தர் முன்னே போகிறார். அல்லேலூயா. அதில் போட்டுக்கு யார் அவர்? அவர்கள் ராஜா, உங்க ராஜா, என் ராஜா எங்க போறாரு? ஆமென். அல்லேலூயா. இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோ. இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா எப்படி ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. அவர் முன்னே போயிட்டாரு, எனக்கு ஜெயம்தான். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அவர் எனக்கு முன்னே போகிறார். அவர் முன்னே போகும்போது என்ன செய்வார்னா, எனக்கு முன்னாடி இருக்கிற தடையெல்லாம் நீக்கிக்கிட்டே இருப்பார். அப்போது இந்த 11வது மாதம் இருந்த உங்கள் வாழ்க்கையில் இத்தனை வருஷம் இருந்த தடையெல்லாம் இந்த 12வது மாதம் தேவன் நொறுக்கி போடுவார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எனக்கு தடை இருந்துச்சா? ஆமாம், எல்லாருக்கும் தடை இருக்கும். ஜெபிக்க முடியாத தடை இருக்கும், பைபிள் வாசிக்க முடியாத தடை இருக்கும், கர்த்தருக்கு உண்மையாக கொடுக்க முடியாத தடை பண்ணும், தடை பண்ண முடியும். ஆறாவது இந்த தடை பண்ணிருச்சா? மழை பெஞ்சு எல்லாத்தையும் என்ன செஞ்சிருச்சு? எல்லாரும் வரணும். ஆமாம், கர்த்தர் எனக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்கிறாரு? டூ வீலர் கொடுத்துருக்கிறாரு, கார் கொடுத்துருக்கிறாரு, ரெயின் கோட்டு கொடுத்துருக்கிறாரு. இதெல்லாம் வச்சு அவனை வெக்கப்படுத்தணும். ஆமென். எவ்வளோ தடை பண்ணாலும் இவங்க எவ்வளோ செய்கிறாங்க? ஆண்டவர் கர்த்தருக்கு சோதரர் நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. எனக்கு முன்னே போகிறார் என் ராஜா. அவர் என்ன செய்கிறார்னா தடைகளை நீக்குகிறவர், தடைகளை நீக்குகிறவர். அப்போ இந்த மாதம் எனக்கு தடை இருக்காது. எதெல்லாம் தடை இருக்காது? என் ஆவியில், ஆத்துமால, சரீரத்தில் தடை இருக்குமா? எல்லாருக்குமே தெரியும். பவுலுக்கு இருக்குது பாருங்களேன் தடை. 1 தெசலோனிக்கேயர் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 18வது வசனம். பவுலுக்கு ஒரு தடை வாசிங்க. 1 தெசலோனிக்கேயர் 2:18.
ஆகையால் நாங்கள் உங்களிடத்தில் வர இரண்டொரு தரம் மனதாயிருந்தோம்.
ஆகையால் வர
பவுலாகிய நானே வர மனதாயிருந்தேன்.
நானே இருந்தேன், சாத்தான்.
சாத்தானோ எங்களை தடை பண்ணினான்.
ஆமென். அப்போ பவுல் அவ்வளோ ஜெபிக்கிற மனுஷன், அவர் கச்சையை தூக்கி போட்டால் சுகமாகுது, அவர் உருமாவை தூக்கி போட்டால் சுகமாகுது. அந்த மனுஷன் அவர் சொல்கிறார், பவுலாகி நானே வரணும்னு நினச்சேன், பிசாசு எங்களுக்கு என்ன செஞ்சிருந்தான்?
தடை பண்ணினான்.
எங்களுக்கு தடை பண்ணினா, தடை பண்ணினா. அப்போ அவ்வளோ பெரிய தேவ மனுஷனுக்கே ஒரு தடை இருக்கும்னா நான் ஒரு சாதாரண ஒரு ஆள். அல்லையா? அதனால தான் இந்த டிசம்பரில் அவரே இறங்கிட்டார். எல்லாரும் அல்லையா சொல்லுங்க. தடைகளை நீக்கி போடுகிற தேவன் உங்களுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி போகிறார். ஹல்லேலூயா. எல்லா தடையும் நீங்க பயப்படாத. ஹல்லேலூயா. அது எந்த தடையாக இருந்தாலும் கர்த்தர் உடைக்கிறவராக இருக்கிறார். வாசிங்க, யோபு சொல்றார். வாசிங்க, யோபின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கலாம்.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர்.
தேவரீர் ஆமென். அப்ப இவர் முன்னாடி போனா எனக்கு எப்படி இருக்கும்?
ஏங்க, இவர் முன்னாடி போனால் எப்படி இருக்கும்?
தடையெல்லாம் உடையும்.
ஆமாம், சந்தோஷம். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுமா? த கிராசிங் த காட். இந்த ராஜாக்கள்லாம் பின்னாடி போவாங்க, முன்னாடி சேவகர்கள் போவாங்க. நான் சேவகன், ஆனால் என் ராஜா எனக்கு முன்னாடி போவார். ஹல்லேலூயா. நம்முடைய அப்பா முன்னாடி போவார். இஸ்ரவேல் நம்ம ஊர் மேய்ப்பர் பின்னாடி போவாங்க. இஸ்ரவேல் மேய்ப்பர்லாம் எங்கே போவாங்கன்னா முன்னாடி தான் போவாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணி தான் அந்த ஆடெல்லாம் என்ன செய்யும், போகும். அப்போ என்ன ஒரு காரியம்னா, தேவரீர் சகலத்தையும் செய்ய எப்படி இருக்கிறீர்?
வல்லவர்.
நீர் செய்ய நினைத்தது
தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன்.
எனக்கு ஒரு அறிவு வேணும். யோபுக்கு அந்த அறிவு வந்துருச்சு. ஹல்லேலூயா. பட்ட பாடு, வேதனை, பலவீனங்கள் எல்லாவற்றிலும் ஒன்று அறிந்த ஒரே ஒன்று, நீங்க நினைச்சது தடைபடாது. ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாட்டு பாடலாம் நேரம் இல்லை, ரெண்டு வரி பாடலாம் நேரம் இல்லை. அப்போ என்ன ஒரு காரியம்னா, அவர் போகிறாரு, தடையெல்லாம் நீக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. எப்படி நீக்கிறார் அப்படின்னா, அவர் அதில் போட்டிருக்குது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறீர். நீர் செய்ய நினைத்தது என்ன செய்யாது?
தடைபடாது.
எனக்கு அந்த அறிவு இருந்தாலே தடையெல்லாம் உடைச்சிரும். இன்னைக்கு நமக்கு என்ன நம்ம நினைக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஒன்றும் நடக்கவே மாட்டேங்குது. இப்படி நினைச்சாலே தடையாயிடுச்சுன்னு அர்த்தம். எங்கள் அப்பா உடைப்பார். ஹல்லேலூயா. எங்கள் அப்பா என்ன செய்வார்? எதெல்லாம் உடைப்பார் தெரியுமா? வாசிங்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ பாருங்க, யோசுவாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். யோசுவா 3:17. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. சகல ஜனங்களும்
யோர்தானை கடந்து தீருமளவும்
இந்த டிசம்பரை நீ கடக்கிற வரைக்கும் எப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, அப்படி இல்லை, இந்த வருஷத்தை கடக்கிற வரைக்கும் கர்த்தர் உன் கூட இருப்பார். ஹல்லேலூயா. உனக்கு முன்னே போவார். அதில் போட்டுக்குது, சகல வேரும் தீர்ந்து முடிக்கிற வரைக்கும்
கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத தரையில் காலூன்றி நிற்கும் போது தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போவார்கள்.
பெட்டியை ஆசாரியர் தண்ணீர் இல்லாத தடையில் இஸ்ரவேல் எல்லாரும் என்ன செஞ்சாங்க? இப்போ உடன்படிக்கை எது? எனக்கு இயேசு தான் உடன்படிக்கை, அவர் வார்த்தை தான் உடன்படிக்கை, அவர் சத்தியம் தான் எனக்கு உடன்படிக்கை. அதில் போட்டுருக்குது, என்ன போட்டுருக்குதுன்னா, தரை வழியாய் கடந்து போனார்கள்.
போனார்கள்.
கரை கடக்க முடியும். எல்லாரும் சொல்லுங்க, நீ எந்தெந்த கரையெல்லாம் தேங்கி இருக்கிறியோ அங்கிருந்தெல்லாம் உன்னை கர்த்தர் கடக்க பண்ணுவார். பவுலும் அங்கே இருக்க கூட போனவங்களும் ஒரு தீவில், மெலிதா தீவில் போய் மாட்டிக்கிட்டாங்க. கரையை என்ன செய்ய முடியல. ஆனால் அது உடஞ்சி நொறுங்கி போச்சு. ஆனால் மறுபடியும் அவங்களுக்கு புதுசாக கொடுத்து ரோமாபுரிக்கு போக கர்த்தர் உதவி செய்தார். அப்போ இதில் என்ன ஒன்று கடந்துனா, சகல ஜனங்களும் யோர்தானை கடக்க வேண்டும். இந்த மாதம் யோர்தானாக இருக்கலாம், இவ்வளோ கரை புரண்டு ஓடுமாங்க. யோர்தான் வெள்ளம் எப்படி இருக்குமா? கரண் புரண்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் அவங்க போய் காலை வச்சாங்க. அவங்க சுமந்தது உடன்படிக்கை. இன்னைக்கு இந்த 11 மாதம் கர்த்தர் வார்த்தையை சுமந்திருக்கிறீங்க.
ஒவ்வொரு நாள் அவர் தேவ சமூகத்தில் தேவனை நீங்கள் அவர் வார்த்தையை சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க. இப்பொழுது நீங்கள் அவர் வார்த்தையை கேட்டு சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் சூப்பராக நன்மையாக கடந்து போயிடுவீங்க. எல்லாரும் இல்லையா சொல்லுங்க ஆமென், ஹல்லேலூயா. ஆமாம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதில் என்ன போட்டிருக்குது அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, சாதாரணதெல்லாம் கிடையாது. நீங்கள் எதெல்லாம் கடக்க போறீங்கன்னா வாசிங்க. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
என் மலையெல்லாம் வழிகளாக்குவேன்.
மலைகளெல்லாம், எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
யார் முன்னாடி போனா? அவர் ராஜா முன்னாடி போறாருன்னா மலை மாதிரி இருந்தா கூட அதெல்லாம் என்ன செஞ்சிருவாரு? இப்போ நம்ம பைபாஸ் போட்டுக்கும் போது சிலதுக்கு எப்பா இந்த மலையவே குடஞ்சி இதை போட்டிருக்காங்க, பயங்கரமாக செஞ்சுருக்கிறாங்க, எப்படி பயங்கரமாக இருக்குது அப்படின்றோம்ல. என் வாழ்க்கையில் நிறையா மலைகள் இருக்கும், குன்றுகள் நிறையா இருக்கும். பிசாசு நான் முன்னேறி போகக்கூடாதபடி எனக்கு வந்து அப்படியே நின்றுவான். ஆசீர்வாதத்தில் நின்றுவான், வாழ்க்கையில் நின்றுவான், சரீரத்தில் நின்றுவான், எல்லாம் அப்படியே நிற்கும். கர்த்தருக்கு சோத்துருவான். அதில் போட்டிருக்குது, மலைகளெல்லாம் வழிகளாக்குவேன், பாதைகள்.
உயர்த்தப்படும்.
எல்லாரும் இல்லையா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
பாதை சரியாக இருந்தால் எல்லாரும் ஓட்டுவாங்க. அவன் சொல்கிறான் 5 கிலோமீட்டர் கூட இருந்தாலும் பரவாயில்ல, பைபாஸ் வழியாக போவோம். சொல்கிற மாதிரி சொல்கிறேன், வண்டி ஓட்டுறவங்களாம் சொல்லுவாங்க, அப்பா அந்த கடமுடான்னு போகிறதுக்கு 10 கிலோமீட்டர் கூட ஆகட்டும், என்ன செஞ்சுக்கிட்டோம், எந்த வண்டியில் எதில் போயிடுவோம், 4 வழிச்சாலையில் போவோம், பைபாஸில் போயிடுவோம். கர்த்தருக்கு சோத்திரம். என் பாதை உயர்த்தப்படும், கடமுரடாக இருக்காது. எல்லாரும் இல்லையா சொல்ல, அது மழையாக இருந்தாலும் உடப்பார் என் ராஜா. அல்லையா? என் சரீரத்துக்குள்ள எல்லாம் மலைகளாக இருக்கிற பலவீனங்களையெல்லாம் உடப்பார் ஆண்டவர். ஆமென். அப்போ என்ன ஒரு காரியம்னா நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த டிஸ்ட்ரைலிங் டு the God. ராஜா முன்னே போகிறார், சும்மா போகலை, தடையெல்லாம் நீக்கிக்கிட்டே போகிறார். தடைகள்லாம் என்ன செய்கிறாரு? நீக்கிறார். அப்போ இந்த மாதம் எனக்கு தடை இருக்காது, சகலத்தை ஆசீர்வாதமாக நடத்தி கொடுப்பார். ஆமென். எதை வழியை உயர்த்த, மலையே வழியாக்குறாராம். ஆமென். அதில் மேலே இருக்க இன்னொரு வசனம், 10வது வசனத்தை வாசிங்களேன்.
அவர்கள் பசியாய் இருப்பதும் இல்லை,
ஆமாம், அவர் போனார்னா என்ன இருக்காது?
பசி இருக்காது.
வனாந்தரத்தில் எல்லாரும் என்ன செஞ்சாங்க? சாப்பிட்டு மீதி எடுத்தாங்க. அவர்கள் பசியா இருப்பது இல்லை, என் தாகமே இருக்காது.
தாகமாய் இருப்பதும் இல்லை,
எல்லாரும் அலையிலே சொல்லுமா. நான் ரொம்ப கஷ்டம், அந்த லைட்டு பில் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். சர்ச்சுக்கு 6000 ரூபா வந்துருக்கு, மேலே 6000, கீழே 12 13,000 ரூபா. என்ன வர்றதுக்கு முன்னாடியே ஒன்றை க்ளோஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். இப்போ எல்லாரும் அலையிலே சொல்லுங்க. என் கிளாக் it is Christ. தாகம், நிறைய தாகங்கள் இருக்கும். அந்த தாகத்தெல்லாம் தீர்க்கிறவர் ஆண்டவர். ஹல்லேலூயா. அதில் போட்டிருக்குது, தாகமாக இருப்பதில்லை.
உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை,
இந்த டிசம்பர் பூரா மோடம் தான் போல. எல்லாரும் சொல்லுங்க. கடந்த 3 வாரம் எப்படி தான் இருந்துச்சு? பாஸ்டர் வேண்டாம் பாஸ்டர், துணி காய போடணும் அப்படியா? அவர் சொன்னார்னா ஒன்றுமே செய்ய முடியாது. நீ எதுக்கு ஊட்டிக்கு போற? உன்னை இங்கேயே ஊட்டி ஆக்குற. ஹல்லேலூயா. உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேலே என்ன செய்கிறதில்லை.
படுவதும் இல்லை.
ஏன்?
ராஜா முன்ன போறாரு. மேக ஸ்தம்பத்தும் ஆமே ஹல்லேலூயா. இதுக்கும் பாட்டு வருது. என்ன செய்யுது? நேரம் இல்லை. அதில் போட்டிருக்குது, அதில் படுவதில்லை.
அவர்களுக்கு இறங்குகிறவர் அவர்களை நடத்தி.
எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தே சோதனை மதிலை தாண்டினே உம்பலத்தா நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. பசி வராது, தாகம் இருக்காது, உஷ்ணம் சேதப்படுத்தாது. அவர்களுக்கு இறங்குகிறவர் எங்க அப்பா எனக்கு இறங்குவார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. இந்த 11 மாசம் இருந்த கசடெல்லாம் நாளைக்கு காலையில் ஆராதனை என்ன செஞ்சிட போகுது? எல்லாம் எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. இறங்குகிறவர் அவர்களை நடத்தி, என்னை நடத்துவார் எங்க அப்பா.
ஹல்லேலூயா.
சில நேரத்தில் நம்ம இந்த பலவீனம் ரொம்ப வந்துடும், அப்படியே படுத்திருப்போம். பாருங்க, உங்களுக்கு ஒரு பாட்டு கொடுப்பார், பார்த்துருக்கீங்களா? சில நேரத்தில் பாட்டு வரும். ஆமென். இன்னைக்கு வசனம் எடுத்துக்கிட்டே இருக்கிறேன், வசனமே வரல, ஆனால் பாட்டாக தான் வருது. நானும் பாட்டுக்குள்ளே இருக்கான்னு பார்த்தேன், ஒன்றுமே இல்லை. ஆமென். ஆண்டவர் கேட்டார், போன மாதம் வாக்கு தத்தத்தை சொல்லுன்னார் என்கிட்ட. நான் போன மாதத்துக்குள்ள வாக்கு தத்தத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் சொன்னேன், தெரியாம மன்னிச்சிருங்க, மறந்துட்டேன். அப்புறம் எடுத்து பார்த்தா புத்திரன் சுதந்திரவாளி. அப்போ அவர் சொல்றார், கொடுக்கறது பெருசு இல்லை, அதை அனுபவிக்க பழகு. ஹல்லேலூயா. அப்போ அவர் சொல்றாரு, இறங்குகிறவர் அவர்களை நடத்தி
அவர்களை நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுகிறார்.
தாகம் தீர்க்கிற தேவன். அமர்ந்த தண்ணீரண்டையிலே அவர் என்னை. எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க. சும்மா போகிறது கிடையாது. தடை மாத்திரம் நீக்கிறல்ல, உனக்கு பசிக்காது, தாகம் வராது, எதுவும் சுட்டரிக்காது. வீட்டுக்காரர் வார்த்தை சுட்டரிக்காது, மனைவி வார்த்தை சுட்டரிக்காது, பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிற வார்த்தையில சுட்டரிக்காது. அப்பா நிழலா பாதுகாப்பார். ஹல்லேலூயா. ஏன்னா அவங்கள நடத்துறவர் முன்னே போறார். ஹல்லேலூயா. உங்களை நடத்தினவர் இந்த 11 மாதமும் குறைவில்லாமல் நடத்திட்டு வந்திருக்கிறார். இனியும் தேவன் என்ன செய்கிறவரா இருக்கிறார்? ஆமென். ஹல்லேலூயா. ஒரு மூணு வசனம் சொல்லிட்டு போறேன், வாசிங்க. அவர் என்ன செய்வார் அப்படின்னா, ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கலாம்.
நான் உனக்கு முன்னே போய்,
முன்னே போறது இல்லை, நம்ம தடை நீக்கிறது மாத்திரம் இல்லை. அங்க போட்டிருக்குது, என்ன போட்டிருக்குன்னா,
நான் உனக்கு முன்னே போய்.
எதெல்லாம் கோணலோ அதெல்லாம் செவ்வையாக்கிறார். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என் வாழ்க்கையில் இருக்கிற அடிய கையோடி சொல்லுங்க, இந்த 11 மாதமும் என் வாழ்க்கையில் எதெல்லாம் கோணலாக இருக்குதோ என் தேவனாகிய கர்த்தர் இந்த 12வது மாதம் செவ்வப்படுத்துறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவரை நடத்துகிறவர், அவர்களை நடத்துகிறவர் என் கோணலை நேராக்குறதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துறப்பா. நீர் பெரியவரப்பா, நீர் செய்ய நினைத்தது அறிந்திருக்கிற. அதில் போட்டிருக்குது, கோணலை செவ்வை என்ன செய்கிறாரா?
செவ்வையாக்குவேன்.
செவ்வையாக்குவே. அப்போ நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நடக்க வேண்டியதெல்லாம் தேவன் செம்மையின் நன்மையை நடத்துவார். கோணல் எல்லாம் சரியாக்கிறார். ஹல்லேலூயா. வாசிங்க, எப்படிப்பட்ட கோணல்? ஏசாயா 40:4 வாசிங்க. எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க. இப்போ அப்பா போய்கிட்டே இருக்கிறார், போய்கிட்டே இருக்கிறார், முன்ன போயிருக்கார், தடையெல்லாம் நிற்கிற. திடீர்னு ஒரு பள்ளம் இருக்குது. நீங்கள் அந்த பள்ளத்தில் இறங்கி ஏறின கஷ்டமாக இருக்கும். அந்த பள்ளத்தை அப்படியே நிறைவேறாரு. ஆமென். உன் வருமானம் உயர்த்தப்படும், உன் ஆசீர்வாதங்கள் உயர்த்தப்படும், உன் சரீர பலவீனங்களை மாற்றி பலத்தில் உயர்த்தப்படுவார். நல்ல எண்ணங்களால் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. நற்கனிகளால் உங்களை தேவன் உயர்த்துவார். அவர் உயர்த்துகிற தேவன், அவர் உயர்த்தி பார்க்கிற தேவன். அதில் போட்டிருக்குது, என்ன போட்டிருக்குன்னா, பள்ளங்கள் எல்லாம் உயர்த்தப்பட்டு. ஆமென். உங்ககிட்ட வீம்பு பேசின வைராக்கியம் எல்லாம் தாழ்த்துவார். எல்லாரும் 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 சொல்லுவார். ஆமென், ஆமென். சகல மலையும் குன்றும் என்ன செய்யப்படும்? கோலனானது கரடு முரடுமான. எல்லாரும் இல்லையா சொல்லுங்க. என்னன்னு தெரியல, இந்த மாதம் வாங்கினேன் மிச்சம் ஒன்றுமே இல்லை. அப்பா அந்த மாதம் நடத்தி செவ்வையா மிச்சம் வச்சிருப்பார். எல்லாரும் இல்லையா சொல்லுங்க. சமமாக்கப்படும். உன் முன்னாடி எதுவுமே நிற்காது, எல்லாம் ஃப்ரீயாக அந்த மாதம் ஒரு மனசா. ஏன்னா அப்பா முன்னாடி போறார். அல்லையா? அப்பா முன்னாடி போறார். பள்ளம் கிள்ளம் மேடு பள்ளம் எல்லாம் சரியாக்குகிறார். கர்த்தருக்கு சோதரம். இன்னொரு வருஷத்தை வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசி அதிலேயே வாசிக்கலாம். அதில் வாசிட்டோம். 49:11 வாசிங்க. 52 52 12 சீக்கிரம். 52 அதில் போட்டுக்க. 52:12.
நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை.
அப்படின்னா நல்ல ஜெபம் பண்ணுறது இல்லை,
நீங்கள் ஓடி போகிறவர்கள் போல ஓடி போவதில்லை.
அபிஷேகம் பெற்றவன மாதிரி நீ அபிஷேகம் பேசுறது இல்லை. ஓ ஹாய் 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 அவ்வளோதான். அபிஷேகம்னா எப்படி தெரியுமா? அதை தூக்கி எறியணும் அப்படியே. டிசிம். ஆமாம், ஓடி போகிறது போல ஓடல, ஜெபம் பண்ணுறது மாதிரி ஜெபம் பண்ணல, பைபிள் வாசிக்கிற மாதிரி பைபிள் வாசிக்கல. என்ன சீமான் எப்படி வாசிக்கிறோம் நம்ம? ஆமாம், பயங்கரம் வாசிக்கிட்டு இருக்கிறோம். ஓடி போகிறது போல இல்லை.
கர்த்தர் உங்கள் முன்னே போவார்.
எல்லாரும் இல்லை சொல்லுங்க. இப்போ நம்ம முன்னாடி போய்கிட்டே இருக்கிறோங்க, நம்ம பின்னாடி போய்கிட்டு இருக்கிறோம். பின்னாடி எது வந்துச்சுன்னா ரொம்ப டேஞ்சர்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
முன்னே போவார்
இஸ்ரவேலின் தேவன் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார்.
உங்களை எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க. முன்னும் காப்பார் பின்னும் காப்பார். இதுக்கு நல்லா எங்க பார்க்கலாம், இந்த வசனத்தில் முடிச்சு இதோட முடிச்சு அவ்வளோதான். அதில் போட்டுருக்குது என்ன போட்டுருக்குன்னா, கர்த்தர் உங்களுக்கு எப்படி போறாரு? எல்லாம் முன்னாடி தான் போய்கிட்டு இருப்பீங்க. ஆனால் சத்துரு எப்பயுமே பொல்லாதவன், குறுக்கு வழி நிறைய வச்சிருப்பான் அவன். உங்களை பேக் சைடில் வந்து என்ன செய்வான்? தள்ளி விடுறது மாதிரி வேலை செய்வாரா? அவர் பார்ப்பார், நீ எல்லாம் செய்வேன்னு தெரியும்டா, அதனால என் பிள்ளைங்களை நான் இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை என்ன செய்கிறவராக இருக்கிறார்? என்னை மின்னும் பின்னும் காக்கிறவராக இருக்கிறார். வாசிங்க, ஒரே ஒரு சொல்லி முடிச்சிடலாம். ஞாபகம் வரதுனால சொல்கிறேன். யாத்திராகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த வசனம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். வாசிங்க, 14:19 வாசிங்க.
அப்பொழுது இஸ்ரவேலரின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவதூதனானவர் விலகி,
ஏன்னா பின்னாடி கடல். இப்போ யார் பின்னாடி வந்துட்டா? பார்வோன் வந்துட்டாங்க. பின்னாடி வந்து எதுவும் பிள்ளைங்களை சேதப்படுத்திடக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியே விலகுறாருங்க. தூதனானவர்னா யாரு? ஆண்டவராகிய இயேசு. முன்னே போனார், அப்படியே சேஃபாக கொண்டு போய் விட்டாரு. இவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே திரும்பி ஒருத்தன் திரும்பி சத்தம் கேட்டுச்சு. திரும்பி பார்த்தா பயங்கர சகல ரதமும் சகல குதிரையும் போட்டிருக்குதுங்க. சகலத்தையும் கூட்டிக்கிட்டு ஒரு சாதாரண ஆளை கொல்றதுக்கு வர்றான். இங்க அப்பொழுது இஸ்ரவேலின் சேனைகளுக்கு முன்பாக நடந்து போன விலகி
அவர்களுக்கு பின்னாக நடந்தார்.
எல்லாரும் இல்லையா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
அப்ப என் தேவன் என்னை முன்னும் காக்கிறவரா இருக்கிறார், என்னை பின்னும் காக்கிறவரா இருக்கிறார். அதில் போட்டுருக்குது, விலகி பின்னாக என்ன செய்தார்?
நடந்தார்.
வாசிக்கலாம்.
அவர்களுக்கு முன் இருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னே நின்றது.
விலகி எல்லாரும் இல்லையா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
இவ்வளோ பெரிய தெய்வம் தெரியுமா? அப்படிப்பட்ட தேவனை நான் ஆராதிக்கிறேன். ஹல்லேலூயா. எசைன்டிஸ்ட் காட். எல்லாரும் எழுந்திருக்கலாமா? எல்லாரும் எழுந்திருக்கலாம். அதில் இன்னொன்று என்ன செய்யுதுன்னா, இந்த 20வது வசனத்தை வாசிக்கலாம்.
அது எகிப்தியரின் சேனையையும்
இந்த உலகத்தில் இருக்கிற சேனையையும்
இஸ்ரவேலரின் சேனையையும்
உங்களையும் என்னையும் இந்த பின்னாடி இந்த உலகத்தில் இருக்கிறதும்
ரா முழுதும் ஒன்றோடொன்று சேராதபடி
அவை நடுவில் வந்து
எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமாய் இருந்தது.
ஆமென். அவங்களுக்கு மேகம் அந்தாரமாக இருந்தது.
இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று.
எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
உன் இரவு சீக்கிரமாய் வெளிச்சமாய் மாறும். உனக்கு முன்னே போகிறவர் பயங்கரமானவர். உனக்கு முன்னே போகிறவர் பயங்கரமானவர். அவர் தடையை நீக்கிறவர், கோணலை நீக்கிறவர், உன் பள்ளங்களெல்லாம் நிறைக்கிறவர், கரடு முரடெல்லாம் சமமாக்குற தேவன். பள்ளங்கள் எல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேணும், கோணலானவை நேராகணும், கரடான சமமாகணும். ராஜா வருகிறார், ஆயத்தமாவோ, ஆயத்தமாவோ. இயேசு வருகிறார், எதிர்கொண்டு செல்லுவோ. இயேசு எதிர்கொண்டு செல்லுவோ. எல்லாரும் பள்ளங்கள் எல்லாம் நிரம்பிட வேணும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேணும், கோணலானவை நேராகணும், கரடான சமமாகுமே. தேவரீர் செய்ய நினைத்தது தடைபடாது. அன்பான தேவ பிள்ளையே, கர்த்தருடைய மனுஷனே, கர்த்தருடைய மனுஷியே, உன் தேவனாகிய கர்த்தர் முன்னே மட்டும் உன்னை அல்ல, உன்னை பின்னும் காக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அவளை காத்து வந்தது அப்படியே விலகி பின்னாடி போச்சு. அவங்களுக்கு வேற மாதிரி இருந்துச்சு, இஸ்ரவேலுக்கு வேற மாதிரி இருக்கும். ஹல்லேலூயா. ஹெவன் கிளாஸ். எல்லார் கையை கூப்பி ஆண்டவரை நோக்கி, தகப்பனே, நான் குறைவானவன் ஐயா, அவ்வளவு ரொம்ப சிறப்பானவன் அல்ல. இந்த வார்த்தைகளெல்லாம் அங்கே கேட்கும் பொழுது எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குதுப்பா. ஒரு பெரிய நன்மையை நான் பெரிய சுதந்திரிச்சது பாதி நான் பார்க்குறேன். I love to hear me Father, I love to hear me praise my Father. நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன் ஐயா, நான் அதிகமாக உங்களை நேசிக்கிறேன். கர்த்தர் அதிகமாக நேசிங்க. உங்களுக்கு முன்னே போகிறவர் தடைகளை நீக்குவார், மலையை உடைப்பார், பள்ளங்கள் நிரப்பப்படும், கரடு முரடெல்லாம் சரியாக்கப்படும், கோணல் செவ்வையாக்கப்படும். நீ கடந்து தீரு மட்டும் கர்த்தர் உன் கூட இருப்பார். எல்லாரையும் ஆசீர்வதிங்க. எங்களோட பேசின இந்த வார்த்தைக்காக நன்றி. தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை இயேசு, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியும் அந்யோன்யமும் கிருபையும் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் வழி நடத்தலும் இந்த 11 மாதமும் கூட இருந்தது. இந்த நாளிலே கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நாளில் பிள்ளைகள் மேலே நிறைவாயிருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.